வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் ipl ஒன்பது மேட்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம ஒரு நாலு மேட்ச் தான் வீடியோ போட்டோம். ஒரு சில பல காரணங்களுக்காக வெளியூர் செல்கிற காரணத்தினால வீடியோ போட முடியல. நேற்று கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரியில்லை, அதனால் வேலை அதிகமாக இருந்தது, பர்சனல் ஒர்க் வேறு, அதனால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வீடியோ வரும், சரியா? பத்தாவது மேட்ச்சு, ipl பத்தாவது மேட்ச்சு பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடக்குது, சரிங்களா? இரவு ஏழு முப்பது மணிக்கு RCB vs KKR ஒரு பெரிய என்கவுண்டர். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேகேஆரில் உள்ள ரிங்கு சிங் அவர் வந்து நம்ம இதில் வந்து யாஷ் தயால் அப்படின்னு ஒருத்தர் வந்து RCB யில் எடுத்திருக்காங்க. அவரோட பாலில் வந்து ஒரு ஆறு சிக்ஸ் அடித்தார். அடித்து அந்த மேட்சையே மாற்றினார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் விளாட்றாங்க. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா RCB ஆல்ரெடி வந்து எப்போவுமே வந்து கேகேஆர்கிட்ட நிறையா விஷயங்கள் வந்து அந்த ஹோம் கிரவுண்டில் தோப்பாங்க. RCB எப்போவுமே கேகேஆர்கிட்ட ஹோம் கிரவுண்டில் இது வரைக்கும் நாலு தடவை அஞ்சு தடவை தோற்றுருக்காங்க போல இருக்குது. அந்த அந்த என்கவுண்டர் வந்து மறுபடியும் இப்போ கண்டினியூ ஆகுது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இரவு ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து எட் அதாவது இன்றைக்கி எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் தான் வந்து. ஸோ ஏழு முப்பதுக்கு மேட்ச் ஆரம்பித்தா எட்டு முப்பது வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கும். எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கும். எட்டு முப்பத்தி நாலுக்கு மேலே பார்த்தா அனுச நட்சத்திரத்துக்கு மாறிடுது. ஸோ ரெண்டு நட்சத்திரம் வருது. விசாக நட்சத்திரம் அதிபதி குரு, அனுச நட்சத்திரம் அதிபதி யாருன்னா சனி. ஸோ குருவில் ஆரம்பித்து சனியில் முடியுது. அதே மாதிரி வந்து மேட்ச் வந்து துலாமில் ஆரம்பிக்குது. முழுமையாக ஃபஸ்ட் இன்னிங்ஸும், விருச்சகத்தில் முழுமையாக செகண்ட் இன்னிங்ஸ் நடக்கும், சரிங்களா? முதல் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் சனி, புதன், செவ்வாய் ஆளுமை உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் குரு, சந்திரன், சனி இவங்கெல்லாம் ஆளுமையாக உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு சனி ஒரு முக்கியமான ரோலை வந்து இன்றைக்கி ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சனி வந்து ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம், சரிங்களா? அந்த வகையில் யார் யாரெல்லாம் இன்றைக்கி விளையாடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, KKR பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன், அவர் தலைமையில் Philip Salt, Venkatesh Iyer, Ramandeep Singh, Sunil Narine, Mitchell Starc, Harshit Rana, Nitish Rana, Rinku Singh, Andre Russell, Aaron Varun அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதினோரு பேர் கொண்ட ப்ராபபிள் லெவன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்றைக்கி RCB யில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் புதுசு புதுசாக பிளேயர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபேப் டுப்ளசி தலைமையில் விராட் கோலி, ஆகாஷ் தீப் வருவார். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல வந்து வேறு இன்னொரு பிளேயர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முகமது சிராஜ், அல்சாரி ஜோசப் இல்லாட்டி வந்து லாக்கி ஃபர்க்யூசன் அவங்க விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளின் மேக்ஸ்வெல், ரஜத் பட்டிதார். அதே மாதிரி வந்து இன்றைக்கி கேமரான் க்ரீனா வில் ஜாக்கா யாராவது ஒருத்தர் இன்றைக்கி விளாடுவாங்க. ரெண்டு பேரும் விளாட்றாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாலு ஃபாரின் பிளேயர் வேணும் இல்லையா? ஸோ என்னோடய இன்றைக்கி ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் யார் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேப் டூப்ளசி ஒன்று, மேக்ஸ்வெல் ரெண்டு, will jack மூணு, கேமரான் க்ரீன் நாலு. அப்படி இல்லாட்டி will jack அந்த இடத்துல வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து லாக்கி ஃபர்க்யூசன் வருவார். சரியா? ஸோ இந்த நாலு பேர், இந்த அஞ்சு பேர்த்துக்குள்ளே தான் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் வருவாங்க. தினேஷ் கார்த்தி, அனுஜ் ரவாத் இவங்க தான் விளாடுவாங்க அப்படின்னு வந்து பிளேயிங் லோன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த வகையில் நாம் யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விக்கெட் கீப்பராக பிலிப் சால்ட் எடுத்துக்கலாம். தினேஷ் கார்த்தி இல்லாட்டி அனுஜ் ரவாத் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். சரிங்களா? தினேஷ் கார்த்தி இல்லாட்டி அனுஜ் ரவாத் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மஹிபால் லோம்ரோரும் விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்லாம் வருது. ஸோ மஹிபால் லோம்ரோர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் இம்பேக்டாக வந்தாருன்னா ஒரு ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் நோட் பண்ணிக்கங்க. Mahipal Lomror R C B second batting பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இம்பேக்ட் வந்து விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி தினேஷ் கார்த்தி இல்லாட்டி அனுஜ் ரவாத் யாராவது ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, ஃபேப் டூப்ளசிஸ், நிதிஷ் ராணா இல்லாட்டி வெங்கடேஷ் ஐயர் யாராவது ஒருத்தர் எடுங்க. இன்றைக்கி ரெண்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா குருச்சந்திர சேர்க்கை வருது, அது இல்லாத வந்து செவ்வாய் ஆளுமையாக ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வருது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இன்னிங்ஸ் தான் ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ண முடியும். ரெண்டு இன்னிங்ஸ் வந்து ஒருத்தரால் பர்ஃபார்ம் பண்ணவே முடியாது இன்றைக்கி. அந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது நீங்கள் அந்த பேட்டிங் ஆர்டர் பவுலிங் ஆர்டர் வச்சு நீங்கள் எடுத்துக்கங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ரூ ரசல் அவர் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக இருக்கிறது ஒரு நாலு பேர்த்துக்கு இருக்குது. அதில் வந்து யார் விளையாடுவா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் தெரியல. கிறிஸ் க்ரீன் இல்லாட்டி மேக்ஸ்வெல். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மேக்ஸ்வெல் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கேமியோ விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குறைஞ்ச பாலில் வந்து ஒரு முப்பது ரன் நாற்பது ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது மேக்ஸ்வெல். கிறிஸ் க்ரீன் வந்து நீ பவுலிங் போட்டான்னா கண்டிப்பாக நீ விக்கெட் எடுப்பார், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பேர்த்துக்கு ஈக்குவலைஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கிறிஸ் க்ரீன் அல்லது மேக்ஸ்வெல். அதே மாதிரி சுனில் நரேன் அல்லது will jack, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது மூன்றாவது அவங்களோட ஸ்தானத்தில் வந்து மூன்றாவது ஸ்தானத்தில் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து செவ்வாய் பலம். வில் ஜாக்குக்கும் சரி சுனில் நரேனுக்கு சரி. மூன்றாவது ஸ்தானத்தில் செவ்வாய் பலமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சனி நீச்சம் அடைஞ்சிட்டார். செவ்வாய் பலம் சனி நீச்சம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஸோ அதனால் நீச்சம் அடைஞ்சிட்டா பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க. செவ்வாய் பலமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துலாமுக்கு வந்து அதிபதி செவ்வாய் தான். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பிரமாதமாக இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அவங்களுக்கு பிரமாதமாக கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்படி எடுத்துக்கங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் முகமது சிராஜ், வருண் சக்கரவர்த்தி, யாஸ் தயால் அல்லது மிச்சில் ஸ்டார்க் அப்படி எடுங்க. யாஸ் தயால் அல்லது மிச்சில் ஸ்டார்க் யாரோ ஒருத்தர் எடுங்க. இவங்களுக்கும் அதே காம்பினேஷன் தான். இவருக்கு இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்களுக்கு வந்து புதன் புதன் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டார். மிச்சில் ஸ்டார்க்கு புதன் நீச்சம் அடைஞ்சிட்டார். அதே மாதிரி வந்து யாஸ் தயாலுக்கு இன்னைக்கு குரு கொஞ்சம் உச்சமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து மோரார்லெஸ் ஈக்குவல் ஒரு ஜாதகம் தான் ரெண்டுமே. ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி. ஒருத்தர் ஃபர் ஒருத்தர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பர்ஃபார்ம் பண்ணால் ஒருத்தர் செகண்ட் இன்னிங்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் வந்து எப்படி எடுத்துங்க. மறுபடியும் சொல்கிறேன், விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் பிலிப் சால்ட்டு, தினேஷ் கார்த்தி இல்லாட்டி அனுஜ் ரவாத் ரெண்டு பேர்த்த யாரும் ஒருத்தருங்க. ஆர்சிபி செகண்ட் பேட்டிங் பண்ணால் மஹிபால் லோம்ரோர் ஒரு இம்பேக்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, ஃபேப் டூப்ளசி, நிதிஷ் ராணா அல்லது வெங்கடேஷ் ஐயர். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ரூ ரசல், கிறிஸ் கிரீன் அல்லது மேக்ஸ்வெல். நீங்கள் மேக்ஸ்வெல் ஒரு சின்ன கேமியோ ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுனில் நரேன் அல்லது will jack. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி யார் உள்ளே வந்து விளாடுவான்னு தெரியல, அதனால் வந்து அப்படி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி will jack வரலை அப்படின்னா சுனில் நரேன் எடுத்துக்கலாம். சுனில் நரேனே இன்றைக்கி வரலைன்னா நம்ம will jack வந்தால் will jack எடுத்துக்கலாம். ஓகே. ஸோ இன்கேஸ் இவங்க ரெண்டு பேருமே வரல அப்படின்னா கிறிஸ் கிரீன் வராரு, மேக்ஸ்வெல் வராருன்னா ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கலாம். கிறிஸ் கிரீன் மேக்ஸ்வெல் ரெண்டு பேர்த்தையும் உள்ளே கொண்டு போகலாம். அப்படி எடுத்துக்கிட்டுங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் முகமது சிராஜ், வருண் சக்கரவர்த்தி, யாஸ் தயால் அல்லது மிச்சில் ஸ்டார்க் இவங்களை இவங்கள சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? So captain vice captain option முடியும். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நண்பர்கள் கொஞ்சம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு தெரிவிங்க. telegram link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. telegram link நீங்கள் எடுத்துக்கங்க. டெலிகிராமில் வந்து உடனுக்குடன் அப்டேட் கொடுக்கப்படும், மேட்ச் ப்ரெடிக்ஷனும் சொல்லப்படும், மேட்ச் ஃப்ளோவும் டைம் இருந்தால் சொல்லப்படும். சரிங்களா? உங்களுக்கு அனைத்து கேள்விகளும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவேன். நீங்கள் போடுற கமெண்ட் எல்லாத்துக்கும் வந்து டெலிகிராமுக்கு பதில் கிடைக்கும். ஸோ டெலிகிராமில் இணைஞ்சிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, ஸோ கேப்டன் வைஸ் கேப்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிலிப் சால்ட் அவரை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப் டூப்ளசி. இன்றைக்கி ஃபேப் டூப்ளசிக்கும் வாய்ப்பு இருக்குது, விராட் கோலிக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் யாரோ ஒருத்தர் தான் இன்றைக்கி வருவாங்க. பாயிண்ட் வித்தியாசம் தான் முன்ன பின்ன இருக்கும், அதை பார்த்துங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்வெல். நீங்கள் மேக்ஸ்வெல் ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணால் ஒரு கேமியோ ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேக்ஸ்வெல் கொஞ்சம் நல்லாயிருக்கு. மேக்ஸ்வெல் ஆர் க்ரீன் ரெண்டு பேருக்கும் நல்லாயிருக்கு, பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் Varun Chakravarthy, Philip Salt, Faf du Plessis. நான் என்னோட இதை சொல்லிடுறேன். Philip Salt, Faf du Plessis, Maxwell, Varun Chakravarthy, இந்த நாலு பேர்த்துக்கு நான் கொடுக்குறேன். பட் இந்த நாலு பேர்த்துக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivam Astro Prediction. நன்றி, வணக்கம்.